இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள் மற்றும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்துடலாம். 5/2/2024 11/2/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை முழுமையாக பார்க்க போகிறோம். முதல்ல துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் நிதி நிலைமை மற்றும் தொடர்புடைய பிரச்சனைகள் உங்கள் மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். 5ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. பணியிடத்தில் வேலை அழுத்தம் மற்றும் வீட்டு வேறுபாடுகள் காரணமாக உணவு பழக்கத்தில் கவனம் செலுத்தாமல் போயிடுறீங்க. அதனால் உடல்நலம் மோசமடைவதோடு சில பலவீனங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பலர் தங்கள் மனைவிக்காக தங்கள் பணத்தை செலவழிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த சூழ்நிலையில் நீங்கள் அவர்களுடன் ஒரு அழகான பயணத்திற்கு போகவும் திட்டம் போடுவீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் சம்பளத்தில் அதிகரிப்பை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மகிழ்ச்சியை உங்கள் அன்புக்குரியவருடன் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதை நீங்கள் பார்ப்பீங்க. இருந்தாலும் அதிக பணம் செலவழிப்பது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் இல்லாத எந்த வீடும் இல்லை. அதனை நீங்கள் இந்த வாரம் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அதனால் உங்கள் குடும்ப பிரச்சனைகளை மற்ற பொதுவான நண்பர்களுடன் பகிர்ந்துக்கிற வேணாம், தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நீங்கள் மற்றவங்கள்ட்ட உங்களை ஒரு கேலி பொருளாக மாற்றிக்கிருவீங்க. இதனால் உங்கள் மன உளைச்சல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் உங்கள் தொழிலில் துல்லியமாக முன்னேறுவதில் சிரமத்தை சந்திக்க நேரிடும். ஆனால் உங்களை உயர்ந்தவராக கருதி மற்றவங்கள்ட்ட இருந்து உதவி பெறுவதை நீங்களே நிப்பாட்டிக்கிருவீங்க. இதனால் எதிர்காலத்தில் தோல்வியை சந்திக்க நேரிடும். இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருப்பதாக உங்கள் ராசி மாணவர்களின் ஜாதகம் கணிக்கப்படுது. ஏன்னா இந்த நேரத்தில் கல்வியில் சற்று எச்சரிக்கையாக இருந்தாலும் அனுகூலமான பலன்கள் தான் வருது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் கிரான் கிரீன் கிரான் சக குருவே நமக இந்த மந்திரத்தை தினமும் 11 முறை உச்சரிக்கணும்.
வார தொடக்கமே ஒரு சவாலான நாளாக ஆரம்பிக்க போது. சாதகமான பலன்களுக்கான ரொம்ப அதிக முயற்சி எடுக்கணும் என்றாலும் அமைதியற்ற உணர்வு உங்கள் வளர்ச்சியை பாதிக்காத வண்ணம் பார்த்துக்கிறங்க. நம்பிக்கையும் மன உறுதியும் அடுத்த நாள் தேவைப்படுது.
தைரியமின்மையாக இருக்காதீங்க, அப்போ தான் பிரச்சனை உருவாகும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துருங்க. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் இன்றைய சிந்தனையை நீங்கள் சிறந்ததாக்கலாம். அதன் மூலம் ஆறுதல் மற்றும் திருப்தி கிடைக்கும். நற்பயன் காண திட்டமிட்டு செயல்படணும். உங்கள் செயல்களை கண்காணிக்கணும். 8ஆம் தேதி உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் போராடணும். சூழ்நிலையை பொறுமையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ளுங்க. எதிர்பார்த்த பலன்கள் 9ஆம் தேதி இல்லை. அவநம்பிக்கையும் பதட்டமும் இருக்கும். இசை கேட்பது, புத்தகம் படிப்பது இந்த நிகழ்ச்சி மூலம் ஆறுதல் பெறலாம். 10ஆம் தேதி குழப்பமான எண்ணங்கள் இருக்குது. இதனால் நீங்கள் கட்டுப்பாட்டை இழப்பீங்க. பிரார்த்தனை மேற்கொள்ளுங்க. பக்தி பாடல்கள் கேளுங்க. மனசு ஆறுதல் பெறும். தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். பயணம் செஞ்சீங்கன்னா மாற்றம் ஏற்படும். நெருங்கியவர்கள் ஆதரவாக செயல்படுவாங்க. சில இடமாற்றங்கள் சாதகமாகும். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கும் வாய்ப்பெல்லாம் ஏற்படும்.
துலாம் ராசி என்பவர்களுக்கு தடைகள் தகரும் வாரம். 7ஆம் அதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் லாப அதிபதி சூரியனுடன் சுகஸ்தானத்தில் சேர்க்கையானார். உத்தியோக தொழில் மாற்றங்கள் மனத்திற்கு பிடித்த விதத்தில் அமையும். தொழிலில் எதிர்பார்த்த லாபமெல்லாம் உண்டாகும். பணிபுரிபவர்களின் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். பணி நிரந்தரமாவதில் தாமதம் ஏற்படலாம். வீட்டை பழுது பார்ப்பது, புதிய சொத்துக்கள் வாங்குறது போன்ற சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். திட்டமிட்ட நீண்ட தூர பயணங்களெல்லாம் நிறைவேறும். குடும்ப எதிர்கால நலனிற்காக எடுக்கும் முயற்சிகள் வெற்றியைத்தான் தரும். குடும்பத்தில் திருமணம், வளகாப்பு, கிரகப்பிரவேசம் இந்த சுப நிகழ்வுகளெல்லாம் நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பொது காரியங்கள், அரசியல் ஆசையெல்லாம் துளிர்விடும். துலாம் ராசி என்பவர்களுக்கு தாத்தா பாட்டியாகும் யோகம் இருக்குது. பெண்களுக்கு தந்தையின் பூர்வீக சொத்துல பங்கு கிடைக்கும். சிலருக்கு கண்காது சார்ந்த பிரச்சனைகளுக்கு மருத்துவம் போக நேரும். விவசாயிகளுக்கு அரசு வகை ஆதாயம் கிடைக்கும். வர தை அமாவாசை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச உதவி சுமங்கலி பெண்களுக்கு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வாரமும் லக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் எதை சொன்னாலும் கவனமாக சிந்திச்சு செயல்படணும். ஒரு சிறிய உரையாடல் மூலம் இந்த நாள் முழுவதும் இழுத்து பெரிய சச்சரவாக மாறக்கூடிய சூழல் இருக்குது. இது உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை உண்டாக்குது. கப்சிப்புன்னு இருங்க. ஒட்டுமொத்தமாக இந்த வாரம் பொருளாதார அம்சத்திலிருந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். 11வது வீட்டில் கேது இருக்குது. இந்த காலகட்டத்தில் லாபம் மற்றும் உங்கள் நிதி நிலைமை பலப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சரியான யுக்திகளை உருவாக்கி அதை பற்றி திட்டமிடுவதன் மூலம் மட்டுமே அதை பயன்படுத்த முயற்சிக்கணும். எதிர்காலத்தில் நீங்கள் திடீர் நிதி சிக்கல்களை எதிர்கொண்டீங்கன்னா அதனை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருப்பீங்க. இந்த வாரம் உங்கள் குடும்பத்தினருடன் உங்கள் நடத்தை ரொம்ப மோசமாக இருக்கும். அதன் காரணமாக வார இறுதியில் நீங்கள் செஞ்ச காரியங்களுக்கு நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஆனால் இந்த வருத்தம் இருந்தாலும் உங்கள் குடும்பத்துடன் உங்கள் உறவை மேம்படுத்த தவறிடுவீங்க. 10ஆம் வீட்டில் சனியின் பார்வை பலமாக இருக்குது. இந்த வாரம் உங்கள் தொழிலில் பல சுப பலன்களை பெற வாய்ப்புகள் ஜாஸ்தி. அலுவலக அரசியலோ அல்லது ஏதேனும் சர்ச்சையோ உங்கள் வழியில் வருது. நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் சமாளித்து தொடர்ந்து வெற்றி படிகளில் ஏறிக்கொண்டே இருப்பீங்க. இருந்தாலும் உங்கள் வெற்றியை பார்த்து உங்கள் எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பராகி போயிடுவாங்க. இதன் காரணமாக பணியிடத்தில் பெரிதும் பாராட்ட பெறுவீங்க. இந்த நேரம் குறிப்பாக பெண் மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாதகமான பீரியடு தான். இந்த நேரத்தில் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. இந்த காரணத்தினால பெற்றோர்களால் பாராட்டப்பட்டு மதிக்கப்படுவீங்க. உயர்கல்வியில் சரியான தொழில் விருப்பத்தை தேர்ந்தெடுப்பதில் எதிர்கொள்ளும் சிரமங்களிலிருந்து பெரிய அளவில் நிவாரணம் பெறுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் மங்களாய நமகன்ற மந்திரத்தை தினமும் 27 முறை உச்சரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வாரம் முதல் நாளே விருச்சிகராசி என்பவர்களுக்கு சாதகமான நாளாக காத்துக்கிட்டே இருக்குது. நல்ல நம்பிக்கை, ஆற்றல் மற்றும் உறுதி உங்கள் கண்ணோட்டத்தை வரையறுக்கும். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன் தரும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கும். 5ஆம் தேதி புத்திசாலித்தனமாக யோசித்து சிறந்த பலனை தரும். 7ஆம் தேதி சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டி வருது. அனுசரணையான போக்கில் நன்மை கிட்டும். தடைகள் இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட்டால் சமாளிக்க முடியும். அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு உகந்த நாளாக இல்லை. சுமூகமாக இருக்கணும். நீங்கள் அனுசரித்து நடந்துக்கிறணும். ரொம்ப வெற்றிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் உங்கள் செயல்களை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் மேற்கொள்வீங்க. ஆற்றல் காரணமாக உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீங்க. அனைத்து விதத்திலும் வளர்ச்சியாக இருப்பீங்க. 10ஆம் தேதி வெற்றி பெறுவதற்கு தைரியமும் உறுதியும் தேவை. உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் இதெல்லாம் வளர்த்துக்கணும். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்கள் திறமைகள் எல்லாம் வெளிப்படும். நுட்பமான விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுல இருந்த குழப்பம் விலகும். உடன் இருப்பவங்க உதவியால் அனுகூலம் ஏற்படும்.
விருச்சிகராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா அமைதி காக்க வேண்டிய காலகட்டம். ராசி மற்றும் 6ஆம் அதிபதி செவ்வாய் உச்சம் பெற்று முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் புதனுடன் சேர்க்கை பெறுறாங்க. தாய்வழி சொத்திற்காக தாய் மாமாவுடன் கருத்து வேறுபாடு, பகைமை உருவாகும் காலம். பேச்சில் நிதானம் தேவை. திட்டமிட்டு செயல்படணும். அமைதியாக இருப்பது அவசியம். அமைதியாக அனைத்து பிரச்சனைகளையும் அடிபட்டு போயிடும். சிலர் சொத்தின் மேல் கடன் பெறுவீங்க அல்லது வீடு கட்ட கடன் பெறுவீங்க. ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்குவீங்க. ஆடம்பர செலவை குறைச்சி எதிர்நீச்சல் போட்டால் வெற்றி நடை போட முடியும். ராசி அதிபதி செவ்வாய் உச்சநிலையை விட்டு அகன்றுச்சுன்னா நிலைமை சீராகும். வாழ்க்கை துணையின் படிப்பிற்கேற்க வேலை கிடைக்கும். தொழில் உத்தியோக நிமித்தமாக ஆளுக்கொரு ஊரில் பணிபுரிஞ்சு கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வீங்க.
மேலும் பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உடல் நலனில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு சிறப்பு வழிபாடு செய்யணும்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா, தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நண்பரை பார்த்தீங்கன்னா அவர் நடந்துக்கிற நடத்தையை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப மன அமைதி போயிடும். சுருக்கமாக சொல்லப்போனால் சக ஊழியர்களின் சுயநல நடத்தையை பார்த்தே உங்களுக்கு என்ன இது நண்பர்கள் அப்படின்ற அளவுக்கு தோன்றக்கூடிய வாரம் தான் இந்த வாரம். இந்த சூழ்நிலையில் வாகன ஓட்டையில் கவனமாக இருக்கணும். அதாவது மனசு ஒருநிலைப்படலை. இந்த வாரம் வாகன ஓட்டையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து எந்த முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் தனிச்சு எடுக்காதீங்க, சிக்கலில் மாட்டிக்கிருவீங்க. இந்த வாரம் முழுமையாக தீர்க்கப்படும். சனி மூன்றாவது வீட்டில் இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் நிதி வாழ்க்கையில் லக்ஷ்மி தேவியின் ஆதரவை பெறுவீங்க. இதன் காரணமாக குறைந்த முயற்சியிலும் பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் தவறான நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்த்திடணும். இல்லைன்னா நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். வார ஜாதகத்தில் உங்கள் ராசிக்காரவங்க இந்த வாரம் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை பெற முடியும், வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட எது முரண்பாடு இருந்துச்சுன்னா அது கூட எல்லாம் சரி கட்டிரும். சரி கட்டி வெற்றி பெறுவீங்க. இது உங்கள் பெற்றோருக்கு உங்களை பற்றி பெருமையாகத்தான் இருக்கும். இந்த நேரம் ரொம்ப சிறப்பான வாரமாக திகழுது. ஏன்னா இந்த வாரத்தில் நீங்கள் சில புதிய தயாரிப்புகளை அறிமுகப்படுத்துவீங்க. இந்த வாரம் சில புதிய அபாயங்களை எடுப்பதில் இருந்து நீங்கள் வெட்கப்பட மாட்டீங்க. இது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன்களை தரும். உங்கள் ராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு பாடத்திலும் சாதகமான பலன்களை பெறுவீங்க. குறிப்பாக மாதத்தின் நடுப்பகுதியில் நேரம் இருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா உங்கள் கல்வித்துறைகளில் ரொம்ப அதிர்ஷ்டகரமாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. அதனால உங்கள் செயல்திறனை மேம்படுத்துவதன் மூலம் உங்கள் ஆசிரியர்களின் இதயங்களை நீங்கள் வெல்ல முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் குருப்யோ நமகன்ற மந்திரத்தை நீங்கள் 12 முறை உச்சரித்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்களையும் தொடர்புகளையும் உருவாக்குவீங்க. எந்த விஷயத்தையும் லேசாகவும் எளிதாகவும் எடுத்துக்கிற வேணாம். எந்த ஒரு செயலையும் ஒன்றுக்கு 2 தடவை யோசித்து செயல் பண்ணுங்க. உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். மனதில் குழப்பம் வேண்டாம். பிரார்த்தனைகள் மூலம் வெற்றி கிடைக்கும். சில மாற்றங்களும் சில பயணங்களும் இருக்கும். தொண்டு நடவடிக்கைகள் மூலம் மகிழ்ச்சி கிட்டும். சாதாரண செயல்களை ஆற்றுவதில் கூட தாமதங்கள் இருக்கும். 8ஆம் தேதி சிந்தனை மிகுந்த நாளாக இருக்கும். அதனால் உங்கள் இலக்குகளை திட்டமிட்டு மேற்கொள்ளணும்.
9ஆம் தேதி பதட்டமான சூழ்நிலை இருக்கும். இசை கேட்பது அல்லது திரைப்படம் பார்ப்பது இந்த நிகழ்ச்சிகள் மூலம் மனதை நீங்கள் திசை திருப்பி ஆறுதல் பெறலாம். 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்கள் முயற்சி மூலம் நன்மையான விஷயங்களை பெறுவீங்க. சிறந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கிய முடிவுகள் நன்மை அளிக்கும். தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு எதிர்பாராத நெருக்கடிகள் எல்லாம் உண்டாகுது. நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வருது. புரிதல் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த எண்ணங்கள் எல்லாம் பிறக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே நேரத்தில் 2 வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்கள்கிட்ட இருக்குது. உங்கள் எதிரிகளை எளிதாக சமாளிப்பீங்க. ஆன்மீகத்துறையில் பணிபுரிஞ்சிங்கன்னா கௌரவம் உயரும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் பெறலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா போக வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்பத்தினருடன் நேரம் செலவிட மனமகிழ்ச்சி அதிகரிக்கும்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் தேடி வரும் வாரமாக இந்த வாரம் இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி செவ்வாய், பாக்கிய அதிபதி சூரியனும் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. அரசு வகை ஆதாயம் உண்டாகும். தொழில் தொடர்பான முயற்சிக்கு தந்தையின் ஆதரவு கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த சகோதர சகோதரி பிள்ளைகளுக்குள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். நல்ல வரன்கள் தேடி வரும். கடனால கவலை ஏற்படும். கணவன் மனைவி பிரிவினை அல்லது வழக்கு பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கும். கடுமையான நேரமாக இந்த நேரம் இருக்குது. முழு நிவாரணம் கிடைக்கும். இருந்தாலும் குழந்தை பேரு, குலதெய்வ அனுகிரகம், பங்குச்சந்தை ஆதாயம், பிள்ளைகளுக்கு நல்ல யுத்தி யோகம், சுப விசேஷங்கள் எல்லாம் நடக்கும். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல புரிதலெல்லாம் உண்டாகும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற உகந்த காலம். அதிர்ஷ்டம் பேரதிர்ஷ்டம் உண்டாகுது. அவரவரின் சுயஜாதக வலிமைக்கு ஏற்ப சுப அசுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. வீடு வாகனம் வாங்குவீங்க. சிலருக்கு மருத்துவ செலவு கூடுதலாகும். தை அமாவாசை அன்னைக்கு குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வழிபட்டா எல்லா பிரச்சனையும் தீரும். இதுவரை அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி நண்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். 5/2/2024 11/2/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை அந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.